ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது ஆந்திரா ஸ்பெஷலுங்க ரோட்டி பச்சடி. அதுவும் உசிலிக்காய் ரோட்டி பச்சடி, நெல்லிக்காய் ரோட்டி பச்சடிங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், குவிக்காகவும் செஞ்சுக்கலாம், ஈஸியாகவும் இருக்கும். நீங்கள் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்ற இடத்துல நாலு நெல்லிக்காய் அளவுக்கு இது உங்களுக்கு சேரும் உடம்புல. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதில் விட்டமின் சி நிறையா இருக்கிறதால கண்டிப்பாக எல்லாருமே சாப்பிட்லாங்க. ஒரு நெல்லிக்காய் தான் எப்பவும் சாப்பிடுவோம், அதுக்கே நைய மொய்யான்னு சாப்பிடுவோம். ஆனால் இதில் நிறைய குவான்டிட்டி வச்சு சாதத்தோட சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நான் சுட சுட சாப்பிட்றதுக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இப்போ பாருங்க, ரைஸ் ஒரு பக்கம் ஆயிட்டு வீடியோ உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணிட்டு உடனே உட்காந்து சாப்பிடணும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம். ஒரு ஹெல்த்தியான பச்சடி, அதுவும் ஆந்திரா ஸ்பெஷல். வீடியோ பார்க்கலாங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். நல்லா காரசாரமாக டேஸ்டியாக சாப்பிடணும் அப்படின்னா இந்த நெல்லிக்காய் பச்சடி நம்ம செஞ்சுக்கலாங்க. இது ஆந்திரா ஸ்பெஷல். பெரிய நெல்லிக்காய் கால் கிலோ எடுத்திருக்கேன். இப்போ இது கழுவிட்டு நம்ம இது இது பிரிச்சுக்கலாம். அதாவது இதில் இருக்கிற கொட்டையை மட்டும் நீக்கிட்டு இது பிட்ஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நெல்லிக்காய் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது வாணலியில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெயில் கொஞ்சம் வெந்தயம். இப்போ இந்த வெந்தயம் வந்து கொஞ்சம் செவக்கணும். ஒரு நிமிஷம் செவக்க விடலாம். இப்போ பாதி செவந்ததுமே அனல் கம்மி வச்சுக்கோங்க, அதிகம் வைக்கக்கூடாது. இதில் கொஞ்சம் கடுகு, அதோட கொஞ்சம் ஜீரகம், ரெண்டுமே அரை அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு போடணும், அப்போதான் அந்த துவையல் வந்து நல்லா மணமாக இருக்கும், நல்லா வாசனையாக இனி அந்த இனிப்பு, துவர்ப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் சேர்ந்து ஒரு அருமையான துவையலாக இருக்குங்க. இப்போ இதுக்கு வந்து ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நெல்லிக்காய் வந்து நல்ல துவர்ப்பும் புளிப்பும் கலந்து இருக்கிறதால இந்த அளவுக்கு நமக்கு காரம் வேண்டியதாக இருக்கும். மூணு வரமிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ இது ஒரு வதக்கு வதக்கிட்டு இந்த அளவுக்கு கா நெல்லிக்காய் இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு வரும். இப்போ இதை நல்லா நாம வதக்கிக்கணும். கொஞ்சம் நிதானமா ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் வதக்கணுங்க. வதக்கினாதான் இது சுவை சூப்பரா இருக்கும். இப்போ நம்ம கட் பண்றது வந்து இது பிகினர்ஸ்க்கு தெரியாது, அதுக்கோசம் நான் சொல்றேன். இந்த கோடுல வந்து நம்ம கத்தியை வச்சு இப்படி கட் பண்ணோம் அப்படின்னா அழகா அப்படியே சொல சொலையா சாத்துக்குடி சொலையாட்டம் வந்துடும். அப்ப நம்ம சின்ன சின்னதா கட் பண்ணிக்கலாம். இப்போ இது வ வதங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வதங்கிறதுக்கு நம்ம மூடி வச்சோம் அப்படின்னா குவிக்காக வதங்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அஞ்சு நிமிஷமா வதங்கிட்டு இருக்கு.
இப்போ நம்ம ரெண்டு தரம் கலந்து விட்டுருக்கேன் நான். இப்போ நம்ம இதை கட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கரண்டியால் நல்லா கட் ஆகும். பாருங்க, இது மாதிரி கட் ஆகணும். இப்படி கட் ஆச்சு அப்படின்னா நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ இது சூடு ஆறட்டும். இப்போ பாருங்க, இது வதங்கினதை நல்லா சூடு ஆறினதுமே மிக்சிக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம இதை அரைச்சிக்கலாம். இதை அரைக்கும் போது கொஞ்சம் நொய் நொய்யா பெரு நொய்யா இருந்தால் தான் நல்லா இருக்கும். அவங்க வந்து உரல்ல இடிப்பாங்க. நம்மளால உரல் இல்லை அப்படின்னா இது மாதிரி தான் அரைச்சிக்கணும். இப்போ இதை ரன் பண்ணிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மறுபடியும் நம்ம எண்ணெய் வச்சு இதில் தாளிக்கம் செஞ்சுக்கணும். இதில் கடுகு போட்டிருக்கேன். நம்ம கொஞ்சமாக ஜீரகம், வாசனைக்கு ரொம்ப போட வேண்டியதில்லை, ஏன்னா அதுலேயும் ஜீரகம் போட்டிருக்கிறதால நான் கொஞ்சமாக போடுறேன். இப்போ கொஞ்சம் அந்த கடுகு பொரியட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சிடுச்சு. இதில் கொஞ்சமாக ஜீரகம், அனல் வந்து ஃபுல்லாக கம்மியாக வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு கொஞ்சம், வெள்ளை உளுத்தம் பருப்பு கொஞ்சம். இப்போ இது கொஞ்சம் செவக்கட்டும். இப்போ பருப்பு செவந்ததுமே ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு வரமிளகாய் இதை போட்டுட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள், நல்லா வாசமாக இருக்கும் இது மாதிரி போடும்போது. இப்படி போட்டப்புறம் நம்ம இந்த அரைச்சி வச்சிருக்கிற விழுது, தண்ணி விடலைங்க, தண்ணி விடாம தான் அரைக்கணும் இதுக்கு. இதை நாம ஃபுல்லாக எடுத்து மிக்சியில இருந்து எடுத்து போட்டுக்கணும். இப்போ நான் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டிருக்கேன். உங்க அந்த வாசம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும், உடம்புக்கு நல்லதுங்கிறதால நான் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு கம்மியாக வேணும்னா கம்மியாகவும் போட்டுக்கலாம். இப்போ இதுல வந்து ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் வதக்கும் போதே கூட போட்டுக்கலாம் நாம. இப்போ இது வந்து ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் வதக்கினா போதும், ரொம்ப எல்லாம் வதக்க வேண்டியது இல்லை. இப்போ இதுல வந்து பூண்டு இடிச்சு வச்சேன். இது வந்து முந்திய தாளிக்கும் போதே போட்டுக்கணும், நான் மறந்துட்டேன். இப்போ இதுல சேர்க்கிறேன். நீங்க போடும்போது அந்த கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு தாளிச்சதுமே இதெல்லாம் சேர்த்திக்கோங்க. அந்த கருவேப்பிலை வரமிளகா போடும்போது இந்த பூண்டும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு இதை நம்ம போடணும். இந்த நெல்லிக்காய் விழுத போடணும். நல்லா வாசமா இருக்கும். பூண்டு இந்த சூட்லயே கூட கொஞ்சம் வதங்கிடும். அப்படியே போட்டாலும் கொஞ்சம் ஒரு நூல் தான் வதங்கும். நம்ம இப்படி போட்டாலும் கொஞ்சம் வதங்கிடும், பிரச்சனை இல்லை. இப்போ இது வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து முந்திய உப்பு பத்தலை, அதனால நான் இப்போ உப்பு கொஞ்சம் போடுறேன். நான் இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், மிக்சியில இருந்து எடுத்ததுமே உப்பு பத்தலை, அதனால இப்போ கொஞ்சம் உப்பும் போடுறேன் நான். வரமிளகாவும் கா செக இது பச்சை மிளகாவும் நம்ம போட்டது கரெக்டாக இருக்கு காரம். வரமிளகா மூணு, பச்சை மிளகா ஒன்று போட்டேன். நல்லா காரம் கரெக்டாக இருக்கு. இது வந்து கொஞ்சம் காரம் நம்ம அதிகமாக தான் போட்டாகணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் அப்படின்னா நெல்லிக்காவோட துவர்ப்பு புளிப்பு எல்லாம் சேர்ந்து அந்த மிளகாவுடைய இதை வந்து குறைச்சிடும். அதனால நம்ம அது மாதிரி செஞ்சுக்கணும். இப்போ இந்த மிக்சியில் இருக்கிறதையும் நம்ம தொடச்சி போட்டுக்கலாம்.
இது சாதத்துக்கு அவ்வளோ ஆப்டா இருக்கும். ஜஸ்ட் வெறும் சாதம் இருந்தாலே போதும். இது ரெண்டு மூணு நாள் கூட வச்சுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். நம்ம அரை கிலோ அளவு கூட இந்த நெல்லிக்காவை போட்டு செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ நாலு பேர் இருக்கிற வீட்டுக்கு இது ஒரு ரவுண்டு தான் வரும். இன்னைக்கு வந்து நெல்லிக்காய் கடையில இல்லை, சரி இன்னைக்கு வீடியோ எடுத்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து உடனே உங்களுக்கு சுட சுட இதை போஸ்ட் பண்ண போறேன். பாருங்க, அருமையான நெல்லிக்காய் பச்சடி, ரோட்டி பச்சடி ரெடி ஆயிடுச்சு. ஆந்திரா ஸ்டைல்து, நல்ல ஹெல்த்தியானது, டேஸ்டானது, விட்டமின் சி நிறைய இருக்கிறதால ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வந்து நம்ம நெல்லிக்காவா சாப்பிட்டோம்னா கூட ஒரு நெல்லிக்காய் தான் சாப்பிடுவோம். இப்போ நம்ம இந்த அளவுக்கு எப்படியும் சாதத்துக்கு இந்த அளவுக்காவது நம்ம வச்சுக்கணும். அப்பதான் அந்த அளவு இந்த அளவு சாதத்துக்கு அந்த டேஸ்ட் கொடுக்கும் கலந்து சாப்பிடும்போது. அப்படி சாப்பிடும்போது நமக்கு அந்த மூணு நெல்லிக்காய் நாலு நெல்லிக்காய் அளவுக்கு நாம சாப்பிடுவோம். அரும் இப்ப இந்த இந்த பருப்புகள் எல்லாம் சேர்ந்து அப்படியே சாப்பிடும்போது அவ்வளோ கிரன்ச்சியா டேஸ்டியா இந்த சொல்லும் போதே உங்களுக்கெல்லாம் நாக்குல தண்ணி ஊறணும் ஃப்ரெண்ட்ஸ், அது மாதிரி இருக்கும், சூப்பரா இருக்கும். இப்ப நான் பாருங்க, ஒரு பக்கம் சாதம் ரெடி ஆயிட்டு இருக்கு பாருங்க, ரைஸ் கொதிச்சிட்டு இருக்கு. உடனே வீடியோ எடுத்ததுமே உடனே உட்காந்து சாப்பிட வேண்டியதுதான். அதுக்கோசமே ரெண்டுமே அட் அ டைம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சுட சுட செஞ்சோம் அப்படின்னா உடனே உட்காந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஆப்டா இருக்கும். கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க. நல்லா ஹெல்த்தியா இருங்க. Thank you. This is from Sujatha Manoharan.